Hi Mohammed Kader, hi. நம்ம முகரே அப்படி இருக்கு. சாப்பிட்டாச்சா முகமது காதர்? என்ன சாப்பாடு? நான் மதியம் இட்லி சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டுருங்க. Welcome to all நண்பர்கள். Welcome to Pattu Pappu. ஆமாம் ஆமாம், இட்லி தான்.
மூணு நேரமும் கடையில் சாப்பிட்டா ஒத்து வராது. அதான் ஒரு நேரத்தை ரெண்டு நேரமாக பிரிச்சுட்டேன். பிரியாணி இதான் வந்துட்டேன். ஹாய் ப்ரோ, வாங்க. அனுக்குட்டீன்ஸ் வேர்ல்டு welcome. மதியம் வணக்கம், சாப்பிட்டீங்களா? பொட்டச்சி பொம்பளையால் கூட இவ்வளோ முடி வளராது. Hi hi. So லைவ்ல இருக்க எல்லாரும் லைக் போட்டுருங்கோ. திரும்பி வந்தாச்சா? வந்தாச்சு வந்தாச்சு. ஓகே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். Praise the Lord, praise the Lord. வாங்க வந்துருவோம். Bhagyaraj hi hi hi. So லைவ்ல இருக்கிறவங்களாம் லைக் போட்டுக்கோங்க. ஒரு half an hour live. Okay okay, சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். Okay okay. நான் உங்களை சத்து, நீங்கள் திரும்பி வந்தாச்சு. Okay okay. Okay.
7 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, வாங்க பேசலாம். ஒரு ஹாஃப் அன் அவர். ஹாய் பட்டு, சாப்பிட்டாச்சா? வா வா வர்ஷினி, welcome welcome. சாப்பிட்டேன் வர்ஷினி, நீ சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா பட்டு? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு நொந்து நூலாய் இருக்கு பட்டு. தமிழக வெற்றி கழகம் ஹாய். லைக் போட்டுருங்க. இளைய வர்ஷினி லைக்கு போடல. ஏ வர்சு, நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? ஹாய் ப்ரோ மரி மேரி ரம்யா ஹாய். பட்டு என்னாச்சு பட்டு? நல்லா தான் இருக்கேன். என்னாச்சு? நல்லா தான் இருக்கேன். ஹாய் ஹேண்ட்ஸம் பாய். யாரு நான் ஹேண்ட்ஸம் பாயா? நன்றி ப்ரோ. ரோஹித் welcome. வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? வர்சு, குழந்தைகள் எப்படி இருக்காங்க? லைக்கு போட்டால் தான் உள்ளே வருவோம் பட்டு. ஆமாம் ஆமாம், அது தெரியும், சும்மா சொல்கிறது தானே. Timing is rhyming. எல்லா நாளும் பட்டு. என்ன சமையல் பண்ண?
நீல டிபியில் இருப்பது யார் உங்கள் கூட? ராஜன் welcome. அது என்ற மாமன் உயிர் மச்சான் மை நட்பு. ஓ சுவாமியே சரணம் ஐயப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, சுவாமியே சரணம் ஐயப்பா. பாவக்காய் பொரியல் சாதம் ரசம். பாவக்காய் பொரியலாக வச்ச சூப்பர் சூப்பர். எந்த மாமா புட்டு? இப்ராஹிம் இப்ராஹிம் இப்ராஹிம். இந்த கிணத்துல கிஸ் பண்ண மாதிரி இருக்கார்ல இப்ராஹிம். Like Mahalakshmi hi. சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் யுவா மகேஷ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? I am new subscribe bro. Thank you Mary Ramya, thank you. ஓஹோ, நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி மகாலட்சுமி, நன்றி. உடனேலாம் வெற்றி கிடைக்காது, கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். ஆனால் லேட்டாக கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்கும். ஏழோ லைக் போட்டிருக்கீங்க, thank you Mahalakshmi. நீங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, நன்றி. அது உண்மைதான். ஆமாம் ஆமாம். இன்னைக்கு இதே மாதிரி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஓ சாப்பிடுங்க, முயற்சியை கைவிடாதீங்க. நோ நோ நோ, அது ஒரு பக்கம் வேலை ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு ஒரு பக்கம் வீடியோ ஓடிட்டு இருக்கோம். அது குறைஞ்சது மேக்ஸிமம் 10 வீடியோ போட்டுருவோம் எப்படியோ. இந்த சேனலில் ஒரு 10 வீடியோ, இன்னொரு சேனல் வச்சுருக்கேன் ஃபேமிலி டாப் 1985, அதுலேயும் ஒரு 10 வீடியோ அடித்து விட்ருவேன். வியூஸ் போனால் போது, போகலன்னா போது, போட்டு விட்ருவேன். சொல்லுவாங்கள்ல, நெல்லை அள்ளி தூவு வளர்ந்தா சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நெல்லா கதிரா. ஓகே my dear செல்லம், thank you Yuva Mahesh, thank you. Like and thank you Mary Ramya. ரம்யாவுக்கு எந்த ஊர்? எது எப்படி இருந்தாலும் உங்கள் மனசு நல்லா சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ஏன் ஐயா, நம்ம சந்தோஷமாக இருந்தாலே பாதி பேர் செத்துருவாங்க, அது வேறு விஷயம்.
Okay okay, thank you. Ramya எந்த ஊர்? ரம்யா சாப்பிட்டாச்சா? நான் சேனலில் இருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க ப்ரோ? நான் சாரி, நான் சென்னையில் இருக்கேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க ப்ரோ? நான் திருநெல்வேலி ரம்யா. டேய் ஜானி ஜானு, நீ மூடிட்டு போடா மயிறு. நான் என்ன மயித்துடா போனேன் அங்கிட்டு? என் செல்லு நான் உழைச்சி நான் நெட்டு போட்டிருக்கேன், உனக்கு என்ன மயிர் வலிக்கு? நீ வெளியே போடா. நான் திருநெல்வேலி ரம்யா. உன் அப்பன் காசில் போட்டோம்னா இல்லை உங்கள் ஆத்தா காசில் போட்டோம்னா என் காசுல மயிறு, நீ மூடிட்டு போடா. பிளாக் பண்ணியாச்சு. Okay okay bro, super. Okay Ramya சேனலா? Okay, thank you Ramya, thank you. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டேன் ரம்யா, நீ சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் ரெஸ்ட் டைமு. சரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போடலாமே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான். அதுக்கப்புறம் நைட்டு 8 மணிக்கு, 8, 8:10க்கு ஆரம்பிப்பேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
Mariammal hi. வாங்க திருப்பதி மாப்பிள்ளை, வணக்கம் நண்பா. திருப்பத்தூர்ல இருந்து வாங்க, welcome நண்பா, welcome Tirupattur நண்பா. ஃபஸ்ட் டைம் உங்கள் லைவ் வர்றேன், என்னால் முடிஞ்ச சப்போர்ட் லைக் பண்ணிட்டேன். ஓகே, thank you, bye நண்பா, பாய் நண்பா, thank you. Tirupattur மாப்பிள்ளை. ஹாய் ஐயம்மாள், ஹாய் ஹாய் அண்ணா, ஹாய்மா, welcome. Like போட்டுருங்கோ.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் தறி ஓட்டுறேம்மா, தறி, டெக்ஸ்டைல் ஃபீல்டு. என்னடா கஞ்சா அடித்து உட்கார்ந்துருக்கியாடா? போட்ட தம்பி, அது போட்ட இல்லைப்பா, பொட்டை. POTTA, பொட்டை. ஓகேவா? முதல்ல தமிழை போய் உங்கள் ஆத்தாட்ட சொல்லி நல்லா கற்றுட்டு வா, அதுக்கப்புறம் வந்து கழுவி ஊற்றலாம். கஞ்சா என்ன உங்கள் ஐயா காசுலேயே வாங்கி கொடுத்த? ஏடா மோத்தா மோன. Praveen Raj like and thank you, thank you. Hi bro, ஹாய்மா, hi, welcome bro. எங்கே போனாலும் ஒரு தருதலை வந்துடுது பேட் கமெண்ட் போடுறதுக்காண்டி.